வழிநடத்தும் வள்ளலாகிய இயேசுவை நோக்கி காலை ஜெபம். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் ஞானமாய் உண்டாக்கின எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவே, தூய ஆவியானவரே, இந்நாள் வரையிலும் இந்நாள் வரையிலும் கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளின் மறைவில் வைத்து பாதுகாப்பது போல நீர் எங்களை பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். உலகத்தின் முடிவு வரை இனியும் தொடர்ந்து உம் சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாத்து கொள்வீர் என்பதை விசுவசித்து உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் வாழ்நாளெல்லாம் கண்கள் இருளடையாமலும் பெலன் குறையாமலும் காப்பதற்காக நன்றி கூறுகிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றில் நீர் வாக்களித்துள்ளபடி ஒளிமயமான வளமான எதிர்காலத்தை நீர் எங்களுக்கு வைத்திருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவராய் இருங்கள் என்ற ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்தின்படி நாங்களும் தூய்மை உள்ளவர்களாக வாழ வேண்டி ஜெபிக்கிறோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.